Hello 12th student, 12th economics important question பார்த்தோன்னா எவ்வளோ கமெண்ட்ஸ். ஸோ உங்களுக்காக ஒரு 80 மதிப்பெண்ணுக்கு மேலே இருக்கிற ஒரு எக்கனாமிக்ஸில் ஒரு ப்ராப்பரான ஒரு வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட் எல்லாரும் மறக்காமல் யூடியூப்பில் கலாம் கல்வி மையத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி வச்சுக்க, கீழே கமெண்டில் வந்து ஃபயர் நெருப்பு போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் நான் சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நம்ம இந்த கொடுத்துருக்க வீடியோவில் நீ எல்லாத்தையும் படிச்சீங்கன்னா எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு தெளிவாக வந்து ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் ஓகேங்களா, chapter 1, chapter 2, chapter 3, chapter 4, chapter 8, 9, 10, 11, 12 ஓகேங்களா. இதை வந்து ஸ்லோ லேர்னர்ஸ் இருந்தால் இந்த சாப்டரில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். டாப்பர்ஸ் இருந்தால் ஃபுல்லாக கூட படிச்சிங்க ஓகேங்களா. இப்போ லெசன் வைஸ் பார்ப்போம் என்னென்ன கொஸ்டின்லாம் இருக்குது அப்படின்னு. லெசன் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்கும் போட்டிருக்கேன், செக் பண்ணிங்க. இப்போ லெசன் 1ல் 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் என்னன்னு சொன்னீங்கன்னா 21 and 26 ஓகேங்களா. 21 and 26. 3 மார்க்கில் 30, 32. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்கில் 35, 38. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின் ஓகேங்களா. அப்புறம் செகண்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா 21, 25 2 மார்க்கில், 3 மார்க்கில் 28, 30, 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் 36. தேர்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா 25, 26, 3 மார்க்கில் 30, 33, 5 மார்க்கில் 35. ஃபோர்த் லெசனில் பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் 25, 28, 29, 3 மார்க்கில் 33, 35, 5 மார்க்கில் 37, 39. ஃபிஃப்த் லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் 21, 26, 3 மார்க்கில் 30, 32, 5 மார்க்கில் 35, 38. சிக்ஸ்த் லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் 22, 24, 3 மார்க்கில் 31, 32, 5 மார்க்கில் 36, 37. செவன்த் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் 22, 22, 26, 27, 3 மார்க்கில் 31, 34, 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் 35, 42. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எயித் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் 21, 24, 3 மார்க்கில் 31, 34, 5 மார்க் பொறுத்த வரைக்கும் 36, 38. நைன்த் லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் 2 மார்க்கில் 21, 26, 3 மார்க்கில் 30, 32, 5 மார்க்கில் 38. அப்புறம் 10th லெசனை பொறுத்த வரைக்கும் 2 மார்க்கில் 23, 26, 3 மார்க்கில் 22, 32, 34, 5 மார்க்கில் 37. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 11th லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் 23, 26, 3 மார்க்கில் 28, 24, 5 மார்க்கில் 36, 37. 12th லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் 22, 27, 3 மார்க்கில் 29, 34, 5 மார்க்கில் 36. சரி ஓகே, இதெல்லாம் படித்தா எவ்வளோ மார்க்லாம் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு மனசில் ஒன்று தோணும். அதுதான் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இதெல்லாத்தையும் நீங்கள் படிச்சுட்டா 80+ கன்ஃபார்ம் எடுக்கலாம். அதுக்கு என்ன பண்ண போறோம்னா புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க் நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே 16 மார்க் கொடுத்துருவாங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் உங்களுக்கு 6 கேட்டுருவாங்க, அது ஒரு 12 மதிப்பெண் வந்துடும். 3 மார்க் இதுலேருந்து 6 கேட்டுருவாங்க, அது ஒரு 18 மதிப்பெண் வந்துடும். ஷோராக இருக்கிற 5 மார்க் எல்லாத்தையும் நீங்கள் தரவாக படிச்சனாலே 5 7 5 மார்க் ஷோராக வந்துடும். அதில் சொல்கிற லெசன்லாம் கம்ப்ளீட் பண்ணிங்க. First lesson, second lesson, third lesson, fourth lesson, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8, 9, 10, 11, 12 இந்த 9 லெசன் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாலே 7 5 மார்க்கை ஷோர் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்கள் போட்டிங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா 81 மார்க்ஸ். ஓகேவா? ஈஸியாக எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 81+ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இதில் எந்த ஒரு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்க. மறக்காமல் எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுங்க. யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே வரோம்.